அதாவது கேள்வி என்னன்னா, என்னை மிகவும் நெருங்கிய உறவுகள், அவாய்ட் பண்ண முடியாத உறவுகள் புண்படுத்தும் போது அதை நான் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? அதே சமயம் நான் வேற யாரையும் புண்படுத்தாமல் பேசுவது எப்படி? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு ஃபர்ஸ்ட் கேள்விக்கு பதில் வந்தது. அடுத்தவர்கள் புண்படுத்துவதற்கு போது நான் புண்படுவதற்கு காரணம் இரண்டு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. ஒன்று இமேஜ், இன்னொன்று வந்து அபிமானம். அது என்ன இமேஜ் அப்படின்னா, இவன் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பத்தின ஒரு நெகட்டிவ் இமேஜ் வச்சிருப்போம். இதே பாசிட்டிவ் இமேஜ் வச்சிருந்தோம்னா அவர் திட்டுனா, பையன் இல்ல அம்மா சொல்லணும், பசங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, அவன் செல்லமா திட்டுனான், இவன் ஏன் நீ பெருசா எடுத்துக்கிற? பாசிட்டிவ் இமேஜ் இருந்தா அப்படி. அதே மருமக சொன்னான்னா அது நெகட்டிவ் இமேஜ் இருந்துச்சுன்னா அது வேற லெவல். அப்ப இவர்களை பற்றின ஒரு இமேஜ் நான் வச்சிருக்கேன். அந்த இமேஜ் வந்து அவங்க சாதாரணமா சொன்னாலும் அது பயங்கரமா டிரைவ் பண்ணி விட்டுரும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அது ஆட்டோமேட்டிக்கா சின்ன, அதாவது அவங்க சின்னதா சொல்லியிருக்கலாம், ஆனா அது பெருசு பண்ணி விட்டுரும். ஏன்னா அவங்கள பத்தின ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா. இதே வேற ஒருத்தவங்க சொன்னா அது ஈஸியா எடுத்துக்கணும். ஆனா இவர்கள் சொல்லும் போது ஒரு பெரிய ஒரு கஷ்டத்துக்கு ஆளாயிரும். ஸோ அதனால ஃப்ரெஷ்ஷா இப்போது பிறந்தவராக அவரை பத்தின, இப்ப சூரியன்லாம் வந்து வெளிச்சம் கொடுக்கும்போது இவன் இப்படி இப்படின்னு இமேஜா வச்சிருக்கு, தன் இயல்புல இருக்கு, ஃப்ரெஷ்ஷா எல்லாத்தையும் பார்க்குது. அதே மாதிரி எல்லோரையும் ஃப்ரெஷ்ஷா பார்க்க வேண்டும். அவர் நம்ம ஏற்கனவே ஒரு நெகட்டிவ் இமேஜ் வச்சிருப்போம். அந்த நெகட்டிவ் இமேஜ் சின்ன விஷயத்தை கூட பெருசு பண்ணி காட்டி நம்மை காயப்படுத்தும். ரெண்டாவது அபிமானம், ஈகோ. இந்த அபிமானம் தனக்கென ஒரு கருத்து, இப்படி எல்லாம் பேசக்கூடாது, இப்படி பேசினா அது மகா தவறு, இப்படி பேசினா அது கஷ்டம் அப்படின்னு நமக்கு நாமே ஏற்படுத்தி வைத்துக் கொண்டது. ஸோ அதை நமக்கு நாமே ஏற்படுத்தி வச்சுக்கிட்டோம். ஸோ அதனால விளைவு என்னன்னா, நமக்கு வந்து அது மிகப்பெரிய கஷ்டமாயிருது. ஸோ இப்போ சில பேர் இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு சென்னைக்கு வரும்போதுன்னா வாங்க போங்கன்னே கூப்பிட மாட்டாங்க கடைக்காரங்கள்லாம், வா போ, இங்கே வா, இங்கே உட்காரு. ஆனால் ஊரில் எல்லாரும் வாங்க போங்கன்னு கூப்பிட்டு பழக்கப்பட்டு வந்திருப்போம். இங்கே வந்தோடனே வா போன்னு சொன்ன உடனே ஸோ அது வந்து ஒன்னே இவருக்கு ஹட்டாயிரும் பயங்கரமா. எப்படி? ஏன்னா ஒரு அபிமானம், தன்னை வாங்க போங்கன்னா சொல்லணும், தன்னை வந்து இப்படிதான் வந்து பேசணும், தன்னை இப்படி தரக்குறைவான வார்த்தையில பேசக்கூடாது அப்படின்னு நமக்கு நாமே ஒரு பல கண்டிஷனை ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அதை அவங்க மீறும் போது இங்க வந்து நமக்கு ஃபிகர் ஆயிரும். ஸோ நம்ம அபிமானம் கொள்றதுக்குலாம் இங்க ஒன்றும் பெருசா ஆள் இல்லை.
அவங்க வந்து அந்த அபிமானம் இல்லாமல் பார்த்தா அந்த வார்த்தை வார்த்தையா தெரியும், அது நம்மை காயப்படுத்தாது. ஆனா அது அபிமானத்தோடு பார்க்கும்போது நீ இந்த வார்த்தை சொல்லலாமா, அது நீன்னு சொல்லும்போது ஒரு இமேஜ், இந்த வார்த்தையை சொல்லலாமா, அது அபிமானம். ஸோ இந்த ரெண்டு வந்து பயங்கரமா வந்து காயப்படுத்திடுது. அதனால ஃப்ரெஷ்ஷா பாருங்க. ஃப்ரெஷ்ஷா பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு அதுவே என்னோட ஆன்சர் சேர்த்து சொல்லணும் அப்படின்னா ரெண்டு விதம். ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறணும். சில பேர் இயல்புலேயே அப்படிதான் இருப்பான், பேசும்போதே கத்தி தான் பேசுவான், வார்த்தைக்கு வார்த்தைக்கு வந்து அந்த அந்த ஹர்ட் பண்ற மாதிரி தான் பேசுவான். அது இயல்பாகவே இருக்கும். ஸோ அது இயல்பே இவங்க இப்படிதான் அப்படின்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அது ஏதோ நம்மளை மட்டும் அவங்க சொல்றாங்க மற்றவங்கள சொல்லலை அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கு. கடைசியை பார்த்தா எல்லாத்தையும் அவன் அப்படிதான் பிஹேவ் பண்ணியிருப்பான், அது அவன் இயல்பு. அதான் வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா ஓ சரி அவன் இயல்பு அப்படின்னானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக எடுத்துக்கலாம். ரெண்டாவது, இறைவன் வந்து சுதந்திரம் ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்கான். அதாவது அவர்களுக்கும் சுதந்திரம் கொடுத்துருக்கான், எனக்கும் சுதந்திரம் கொடுத்துருக்கான். ஆனா இந்த இரண்டு சுதந்திரத்துல என் சுதந்திரத்தை நான் வச்சுக்கணும், அவங்க சுதந்திரத்தை அவங்க வச்சுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் வந்து வார்த்தை என்னும் அம்பை என் மேல போடுறாரு. அந்த அம்பு என்ன பண்ணும்னா என் முன்னாடி வந்து நின்றோம். அம்பு போடுவது அவருடைய சுதந்திரம். ஆனா எனக்கு என்ன சுதந்திரம் இருக்குன்னா அந்த அம்பு என் மேல தைக்கணுமா கூடாதாங்கிறது எனக்கு சுதந்திரம். அப்ப அவர்களுக்கு திட்டுவதற்கு, அவமானப்படுத்துவதற்கு, வார்த்தைகளை உபயோகிப்பதற்கு அவருக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. அதே சமயம் எனக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கான். அதை எடுத்து நான் சந்தோஷப்படலாம், அதை எடுக்காம கண்டுக்கலாம போகலாம், இல்லை அதை எடுத்துட்டு நான் வருத்தமும் பண்ணலாம். இது என்னுடைய சுதந்திரம். ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணிடுறோம்னா நம்முடைய சுதந்திரத்தை விட்டுருக்கோம். ஏன்டா சுதந்திரம் கண்ணை கொடுத்துருக்கான்ல, நேரம் அம்பு வந்து என் முன்னாடி நின்றும், அந்த வார்த்தை வந்து என் முன்னாடி வந்துடும். அதை எப்படி ப்ராசஸ் பண்ணணும்னு என் சுதந்திரம். அதை கண்டுக்கிறாம போனாலும் கண்டுக்கிறாம போகலாம், அதை பாசிட்டிவா எடுத்து சந்தோஷமும் பண்ணலாம், இல்லை அதை வச்சுட்டு நான் கஷ்டமும் பண்ணலாம். இது யாருடைய சுதந்திரம்? அப்ப என் சுதந்திரம் என் கையில இருக்கும்போது நிம்மதியா அதை எப்படி ப்ராசஸ் பண்ணா நான் சந்தோஷமா இருப்பேன்னு பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆமா, நம்ம சுதந்திரத்தை நம்ம விட்டுட்டு அவன் சுதந்திரத்துக்குள்ள தலையிடலாம். நீ எப்படி பேசலாம், இவங்க ஏன் இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அவன் சுதந்திரம். அவன் எப்படி இருக்கணுங்கிறது அவன் சுதந்திரம். பாதிக்காம இருக்கிறதுக்கு உனக்கு சுதந்திரம் கண்ணன் கொடுத்துருக்கானே, எதுவுமே உன்னை பாதிக்காத, சூழல் டம்மி தானே, நீ சூழலை எப்படி எடுத்துக்கொள்ள. அப்ப எவ்வளவு பெரிய சுதந்திரம் கண்ணன் கொடுத்துருக்கான். சோ மிகப்பெரிய ஒரு கெட்ட விஷயம்ட்டு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இன்னொருத்தவங்க வந்து ஈஸி. இப்ப மலம் பன்னிக்கு வந்து அது டேஸ்டான ஃபுட்டு. அப்ப சூழல் நம்மளை எதுவுமே பண்ணாது, எல்லாமே மனோநிலையில இருக்குது. அந்த சுதந்திரம் நமக்கு கொடுத்துட்டான் கண்ணன். அடுத்தவன் வந்து சூழலை தான் இப்ப கிரியேட் பண்ணும். ஆனா அந்த சூழலை எப்படி எடுத்துக்கணுங்கிற முழு சுதந்திரம் ஓட்ட இருக்க.
அந்த சுதந்திரத்தை நீ படுத்து, உன் சுதந்திரத்தை நீ பயன்படுத்து, அவன் சுதந்திரத்தை அவன் பயன்படுத்திட்டோம் அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துட்டாலே டோட்டலா இதை விட்டு வெளியே வந்துடலாம். ரெண்டாவது கேட்ட கேள்வி வந்து, அடுத்தவர்களை புண்படுத்தாமல் நான் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது தன் பக்கம் நியாயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அடுத்தவங்களெல்லாம் எப்ப புண்படுத்துறோம் அப்படின்னு யோசிக்கும் போது அவர் சொன்னது, என் பக்கம் நியாயம் இருந்துட்டா போதும், வார்த்தைகள்லாம் அள்ளி வீசி தானா கோபம், எரிச்சல், சவுண்டு எல்லாம் வந்துடும். அடுத்தவன் அநியாயமும் தன் பக்கம் நியாயம் இருந்துட்டா வேற லெவல் அடிச்சு. இப்படி கண்ணை நம்மளை நினைச்சிருந்தானா என்ன எத்தனை தண்டனை நமக்கு தரணும்? எல்லாம் மியூட் போட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து கண்டிப்பாக நமக்கு நியாயம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த கோவப்படுற முட்டாள்தனத்தை விட்டுருங்க. அப்படி கண்ணனும் பஞ்சபூதங்களும் நினைச்சா நம்ம தேற மாட்டோம். நியாயம் இருக்கு அநியாயம் இருக்கு, நம்ம ஒருவருக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணுமோ அப்படிதான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, ஒருத்தர் பேசும்போது ஃபர்ஸ்ட் வந்து விருப்பு வெறுப்பு ஈகோ இல்லாம இருக்கணும். ரெண்டாவது, அடுத்தவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு பேசணும், அவ்வளவுதான். அதான் ஞானதேவர் சூப்பரா சொல்வாரு, இது இந்த வார்த்தை அவனை தைக்குமோ, அவன் உத்தேசம் பெற்றுமோ, அவன் திடுக்கிட்டு நோக்குவானோ, அவன் பயந்து செல்வானோ, அவன் வந்து சந்தேகப்படுவானோ, அவன் குழம்பி போவானோ அப்படின்லாம் யோசிச்சுட்டு தான் அவரு பேசாம இருப்பாரு, பேசுவாருங்கிறான். அப்போ அவங்க சொன்ன ஒரு எக்ஸாம்பிள்லேயும் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, இது தப்பு, இது எப்படி நீங்க பேசலாம் அப்படின்னா, ஃபீல புரிஞ்சுட்டு ஈஸியா. அப்போ நம்ம சொன்ன வார்த்தை அவருக்கு கரெக்டாயிருக்கு. அப்ப நாளைக்கு பசங்க என்ன நினைப்பான், இவர் வந்து ஏதோ பாவம் பண்ணியிருக்காரு அதான் இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பசங்களை தன்னையே தப்பா நினைப்பான். அது எவ்வளவு பெரிய அவமானமா இருக்கும். ஸோ அந்த ஃபீலை மேட்ச் பண்ணியிருந்தாருன்னா சூப்பரா அதை மேக்கப் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆமா, அங்க நம்ம ஃபீலை மேட்ச் பண்ணல. என்னன்னா வெளியில இருக்கிற அந்த அது ரெண்டு பேருமே தான் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ஹார்ட் வேர்டை யூஸ் பண்ணதான் அங்க பிரச்சனை. அவர் சொன்ன மாதிரி இவர் சாதாரண ஒரு பயங்கரமா ஒரு கோபத்துல ஒரு வார்த்தையை விடுறாரு. கோபத்துல விட்ட உடனே அவருக்கு நம்ம சரியான பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கோபம் வந்துடுது. ஸோ அதன் விளைவாக ரெண்டு பேருமே காயப்படுத்தி கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. அப்ப தான் பக்கம் நியாயம் இருக்கு அப்படிங்கும்போது வந்துடுது சர்வ பொருள். சரி, அங்க வந்து ரெண்டாவது வந்து உணர்வை புரிஞ்சுக்கணும். அப்ப இவர் அவர் உணர்வை புரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொல்ல வர்றாரு பசங்கிட்ட, நீ செய்யற தவறுக்கு கண்டிப்பாக பின்னாளில் தண்டனையை அனுபவிப்பாய்.
அப்போ அதுல வந்து நீ தப்பிக்கவே முடியாதுப்பா. அதை விளக்குவதற்காக அவர் சொல்றார். அதுதான் கரு என்ன, அவர் சொல்ல வந்த கரு என்ன, நீ வந்து சட்டத்தில இருந்து தப்பிச்சிடலாம், இல்ல வந்து போலீஸ்காரன்ட்ட இருந்து தப்பிச்சிடலாம், அம்மா அப்பாட்ட இருந்து தப்பிச்சிடலாம், ஸ்கூல் டீச்சர்ஸ்ல இருந்து தப்பிச்சிடலாம், ஆனா கர்மால இருந்து தப்பிக்க முடியாது. ஸோ தவறு செய்தவன் கண்டிப்பாக அதை அனுபவித்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு சொல்லும் போது, ஆக அதோட நோக்கம் என்ன, நான் யாருக்கும் தவறு செய்யக்கூடாது அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும். ஆனா அந்த உணர்வு இவரை புரிஞ்சுக்கல நோக்கத்தை. சார் அப்ப நோக்கத்தை புரிஞ்ச நோக்கம் நல்லா தான் சார் இருக்கு, அதை கொஞ்சம் கொஞ்சம் மெருகேற்றி சொல்லுங்கன்னு அவர் சொல்லியிருக்கணும். இவர் நோக்கத்தை இவர் புரிஞ்சுக்கல. என்ன இப்ப நம்ம கட் பண்ணானே நாளைக்கு நம்ம வெளியே ஸ்கூல் பசங்க முன்னாடி நிற்கும் போது நம்மளை என்ன நினைப்பாங்க பசங்க அப்படிங்கிற அவர் ஃபீல் அவர் வெளிப்படுத்துற வார்த்தை வேற விதமா இருக்கலாம். அந்த ஃபீலை மேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா கிளியரா புரிஞ்சிடும். அதுதான் ஞானதேவர் அகிம்சை வாசிக லட்சணத்துல ஒரு 7-8 பாயிண்ட் சொல்றாரு, ஃபீலை மேட்ச் பண்றா அப்படின்னு. ஸோ இதை சொன்னா அவன் கஷ்டப்படுவானா மாட்டானா தெரியும்ல. நம்ம நியாயத்தெல்லாம் தூக்கி அங்கிட்டு வச்சிடணும். முதல்ல காயப்படுத்தக்கூடாது. வார்த்தை என்பதுதான் முக்கியம். வார்த்தை புரியதானே வைக்கணும். உங்க பக்கம் நியாயம் இருந்தாலும் நல்லா நான் வச்சுக்கோங்க, வார்த்தை புரிய வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தா எந்தையுமே பிரச்சனை இல்லை. அங்க வார்த்தை புரிய வைக்க வேண்டும் என்று ஃபீல் இல்லை, அந்த வார்த்தை நான் ஜெயிக்க வேண்டும், நான் என் பக்கம் நியாயம் இருக்கு, என் வார்த்தையை அவனை அடிச்சு நொறுக்கி, அந்த வார்த்தையை அடிச்சு நொறுக்கி நான் ஜெயிக்க வேண்டும், நான் டாமினேட் செய்ய வேண்டும், நான் வென்றாக வேண்டும் வார்த்தை போரில் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. மே வழி வார்த்தை எதுக்கு இறைவன் கொடுத்தான், ஏன் மற்ற மிருகங்களுக்கெல்லாம் கொடுக்காம நமக்கு மட்டும் ஏன் வந்து பேசுற தகுதியை கொடுத்தான் அப்படின்னா, புரிய வைப்பதற்காக, சண்டை போடுவதற்கோ டாமினேட் பண்ணுவதற்கோ வெல்வதற்கோ அல்ல. கம்யூனிகேஷன்னா புரிய வைப்பது அவ்வளவுதான். அழுத்தம் திருத்தமாக பேசுவதல்ல. என்ன what is communication போட்ட சூப்பரா சொல்லியிருப்பான். ஒரு விஷயத்தை ஒருவனுக்கு நீ புரிய வச்சுட்ட அப்படின்னா you are good communicator, அவ்வளவுதான். நீ ஊம பாசுல கூட புரிய வை. தட்சிணாமூர்த்தி பேசவே இல்லை சனத்குமார். 4 பேர் பயங்கரமான வாக்குவாதத்தில் சிறந்தவர்கள், தர்க்கத்தில் கை சேர்ந்தவர்கள். ஆனா தட்சிணாமூர்த்தி பேசவே இல்லை. 4 பேர் காலில் விழுந்துட்டான். எப்படி அவருக்கு புரிய வச்சிட்டாரு, பேசிதான் புரிய. அப்ப வெரி குட் கம்யூனிகேஷன்ல மிக சிறந்தவன் யார் பார்த்தா தட்சிணாமூர்த்தி. பேசாமையே புரிய வச்சான். புரிய வைக்க வேண்டும் என்ற நோக்கம் தான் நமக்கு இருக்கணுமே இல்லையா. அவனை டம்மி பண்ணுவதோ அவனை வந்து காயப்படுத்துவதோ இல்லை அவனை வீழ்த்துவதோ அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம் அல்ல. இந்த பொதுவாக இங்க வந்து நம்ம பேசும்போது எடுத்தவொடனே டக்குன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு டாமினேட் பண்ணி வீழ்த்தி விட்டு தப்பித்துக் கொள்வதற்காக உண்டான வாதம் தான் வருமே ஒழிய அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் யாரும் பேசுவதே இல்லை.
அதுவும் தான் பக்கம் அவன் சொன்ன மாதிரி நியாயம்னு ஒண்ணு வந்துட்டா போதும், அடுத்தவன் தொலைஞ்சான். அடுத்தவன் பக்கத்துல கொஞ்சம் அநியாயம் இருந்து இவன் பக்கம் நியாயம் இருந்தா எல்லா அநியாயமான வார்த்தையும் வரும். அப்ப நியாயத்திலிருந்து வெளிவருவது அநியாயமா? அப்ப நியாயத்திலிருந்து ஒரு அன்பு தானே வெளியே வரணும். அப்போ புரிய வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துல நம்ம பேசணுமே வெளியே, வெல்வதற்காக, வீழ்த்துவதற்காக, அடுத்தவனை காயப்படுத்துவதற்காக, அடுத்தவனை அமுக்கி டம்மி செய்வதற்காக, அடுத்தவனை ஏளனம் கிண்டல் நக்கல் செய்வதற்காக அல்ல வார்த்தை. அருமையாக அடுத்தவனுக்கு புரிய வைக்கணும், இல்லைன்னா அடுத்தவனுக்கு ஆனந்தப்படுத்தணும். ஏதாவது கவிதையை சொல்லி பாட்டு பாடி. இந்த ரெண்டுக்கு தான் வார்த்தை. ஒன்று ஆனந்தப்படுத்துவதற்கு, ஒன்று புரிய வைப்பதற்கு. இந்த ரெண்டும் பண்றதில்லை. இது இல்லாம எல்லா வேலையும் குழப்பத்தை ஏற்படுத்துறது, கன்ஃபியூஸ் பண்றது, ஏங்க வைக்கிறது. அதை ஞானதேவர் அதிலையும் சொல்லியிருப்பாரு. லாலனம் பண்ணுவது, கேலி பண்ணுவது, கிண்டல் பண்ணுவது, அவனை டாமினேட் பண்ணுவது, காயப்படுத்துவது, அவனை வீழ்த்தணும், அதாவது மடக்கிடணும், அவனை பேச விடாம பண்ணிடணும். அவனை பேச விடாம பண்றதுக்கு எதுக்கு நம்ம பேசணும்? புரியணும்ல. புரிய வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நீங்கள் பேசினீர்கள், உங்களுக்கு எல்லா விடையும் கிடைக்கும். ஓகே, புரிஞ்சதா?